வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல afghanistan, iran, இந்தியா மற்றும் ரஷ்யா இந்த நாடு நாடுகளை பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். காணொலியை ஃபுல்லாக பாருங்க, அப்போதோட இதோடைய ஜியோ பொலிட்டிக்கல் ஷிஃப்ட் எங்கே ஆயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். பாகிஸ்தானோட வரைபடத்தை நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கடல், மூன்று பக்கம் நாடுகள். இப்போ இதுல இந்தியா பாகிஸ்தானோடைய உறவு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கேடுகட்ட நாடோட உறவே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து இந்தியா முன்னேறி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தாலிபான்கள் அவர்களுமே இவங்களுக்கு எல்லாம் அடிமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தானுக்கு உள்ள அவங்க விமானப்படை அனுப்பிச்சு தாக்குதல் நடத்தினையும் பதிலுக்கு afghanistan ஒரு தரைப்படையை யூஸ் பண்ணி இவங்களை செருப்பால் அடிச்சதையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி iran பாகிஸ்தான் உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருடம் அதை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது. தன் நாட்டின் மேல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் தாக்குதலை இவங்க பண்றாங்க, தீவிரவாதிகளை ஏவி விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுல iran பாகிஸ்தான் மேல ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க. பதிலுக்கு இவங்க ஒரு ஏவுகணை ஈரான்ல ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதிகளை பார்த்து அதுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் இருக்கு, கடலோட இவங்க சண்டை போட முடியாது. பட் இந்த மூன்று இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்தியாவுக்கு இவங்க போக்கு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. பங்களாதேஷோட புது நட்பு, பங்களாதேஷோட வந்து அவங்களுடைய இராணுவ தளபதி இங்கே வர்றது, ஐஎஸ்ஐ வந்து சிலிகுடியை நாங்கள் பிடிக்க போகிறோம், இந்த ட்ராமாலாம் நம்ம நிறையா பார்த்தோம். இதில் பெரிய லெவலில் இப்போ நியூஸில் வர அளவுக்கு சீரியஸ் த்ரெட் எல்லாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, எதுக்காக இவங்க பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். பேசிக்கலாக இரண்டு நாடுகளுமே இன்னைக்கு ஒரு சைனாவோட கைப்பாவையாக இருக்கிறதுனால அந்த டைரக்ஷனில் கொஞ்சம் பொலிட்டிக்கல் மெசேஜ் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர அதை தாண்டி பெரிய ஒரு சீரியஸான த்ரெட் எல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே வந்தாலும் வந்து தாக்கி அதை திரும்ப ஒடிக்கிறதுக்கான வேலையும் நமக்கு வந்து தெள்ளந்தெளிவாக தெரியும். ஓகே, இப்போ சமீபமாக நடந்த சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வெளியுறவு செயலர் மிஸ்திரி அவர்கள் தாலிபான்களை போய் சந்திச்சதும், இரு நாட்டு உறவு எந்த அளவுக்கு இப்போ முன்னேறி போகணும் அப்படின்றதையும், உடனடியாக நிறுத்தி வைக்கப்பட்ட எல்லா விதமான நலத்திட்ட உதவிகளும் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ப்ராஜெக்ட்ஸை திரும்ப ஆரம்பிங்க அப்படின்னு தாலிபான்கள் சொன்னது. பிறகு இந்தியாவுக்கு வரத்துக்கு படிக்கிறதுக்கு எங்களுடைய மாணவர்களுக்கும் சரி, மருத்துவ இதுக்காக வரக்கூடிய எங்களுடைய மக்களுக்கு வீசாக்கள் அதிகப்படுத்தணும் தாலிபான்கள் கேட்டதும், அதே மாதிரி இந்தியாவுக்கு எதிரான எந்த ஒரு சக்தியும் எங்க மண்ணில் ஆப்ரேட் பண்ண விட மாட்டோம், செயல்பட விட மாட்டோம்னு சொல்லி தாலிபான்கள் கொடுத்த உத்தரவாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய பெரிய எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடிய ஒரு இது க இதுக்குள்ள வந்துருவாங்க, காஷ்மீருக்குள்ள வந்துருவாங்க, எங்க பார்த்தாலும் ஆப்கானியர்களாக இருப்பாங்க, காஷ்மீர் தனியாக போக போகுது அப்படின்ட்டு எதுவுமே நடக்கல. அவங்க கொடுத்த உத்தரவாதத்தில் அவங்க தெளிவாக நிற்கிறாங்க. இந்தியாவுடைய ஒரு நல்ல உறவு வேணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் அடுத்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் மூவ் பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஒரு ஆப்கான் குவாடுன்னு ஒன்று உருவாக்குனாங்க அந்த தாலிபான்கள் டேக் ஓவர் பண்ணும்போது. அதில் யார் யார் இருந்தாங்கன்னா ரஷ்யா, சைனா, afghanistan, பாகிஸ்தான். இந்த குவாடுக்குள்ள இந்தியா கண்டிப்பாக வந்தாகணும், இந்தியா இல்லாமல் இது செயல்பட முடியாது அப்படின்றத ரஷ்யா சொல்றாங்க. ஏன்னா afghanistan, இந்தியா, இந்தியாவிலிருந்து கடற்கரை மார்க்கம் மார்க்கமாக iran, பந்திரா பந்திராபாஸ் துறைமுகம், அங்கிருந்து afghanistan, afghanistan லேருந்து சென்ட்ரல் ஏஷியா, சென்ட்ரல் ஏஷியாலேருந்து ரஷ்யா, ரஷ்யாலேருந்து ஐரோப்பா. இது ஒரு பெரிய ட்ரேட் ரூட்டாக இருக்குது. இதற்கு பேரலாக இந்தியா இன்னொரு ஆப்ஷன் வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்தோம்னா ஐமேக் காரிடர். இதை பற்றி நம்ம நிறையா காணொலிகள் போட்டிருக்கோம், மறக்காம அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இந்தியா மிடில் ஈஸ்ட் காரிடர்னு சொல்லுவோம். இங்கேருந்து இந்தியாவிலேருந்து இஸ்ரேல், ஒமான், ஒமான்லேருந்து இஸ்ரேல், அப்புறம் இஸ்ரேல்லேருந்து அந்த பகுதி வழியாக நம்ம ஐரோப்பாவை டச் பண்ணுறது. ஸோ இந்தியாவை இந்த ப்ராஜெக்டில் ரஷ்யா முழுவதும் விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த ட்ரேட் ரூட் அப்படின்றது ஒரு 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 பின்னடைவை ஏற்படுத்தும். நிச்சயமாக அவங்களுக்கு இந்த ட்ரேட் ரூட் நமக்கு தேவையோ இல்லையோ, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவை. லாடிவிஷ் ப்ராஜெக்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையும் அந்த நகரத்தையும் ரஷ்ய நகரத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான இதை நம்ம ஏற்கனவே செஞ்சு முடிச்சிருக்கோம். புத்தின் அவர்கள் இந்தியா வரும்போதோ இல்லை இங்கேருந்து அங்கே போகும்போதோ அதுக்கான எத்தனை கப்பல்கள் வந்திருக்குன்ற கம்ப்ளீட் டீட்டெயிலே வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் பாகிஸ்தான் ஒரு தீவிரவாதிகளை உற்பத்தி செய்யும் நாடு அப்படின்னு சொல்லி இந்தியா இத்தனை வருடங்களா சொல்லிட்டு இருக்கு. ஆப்கான ஆளக்கூடிய தாலிபான்கள் இதே தான் சொல்றாங்க. iran ஆளக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹயத்துல்லா அவர்களுடைய அரசாங்கமும் இதே தான் சொல்லுது. அதே மாதிரி ரஷ்யால சமீபமாக போன வருடம் நடந்த தீவிரவாத தாக்குதல்களை உஸ்பெகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்களுக்கு அந்த தீவிரவாத பயிற்சியை கொடுத்தது பாகிஸ்தான் அப்படின்னு. ஸோ இங்க இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பாகிஸ்தானை குறிப்பா சொல்றது அப்படின்றது இது ஒரு தீவிரவாதத்துடைய முழு இதுவா ஃபேக்டரியா இருக்கு, உலகம் முழுக்க தீவிரவாதிகளை ஏற்றுப்பதற்கூடிய நாடா இருக்கு அப்படின்ட்டு. இப்போ ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட் இருக்கு. இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வந்தாலும் அதன் பிறகு இந்த ப்ராக்சி வார் அப்படின்றது கண்டினியூ ஆகும். ஸோ கஜகஸ்தான்ல இன்னைக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல அமெரிக்கா உளவுத்துறையான சிஏ அங்கே செயல்பட்டு இருக்காங்க. நாளைக்கு திரும்பவும் ரஷ்யா மேல இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடந்துச்சுன்னா தகெஸ்தான் அப்படின்ற பகுதி ரொம்ப ரொம்ப குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்ற போது அப்போ பாகிஸ்தானோடைய அந்த நேரடி இன்வால்மெண்ட்டும் மறைமுக இன்வால்மெண்ட்டும் இருக்கும். ரெண்டாவது, இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா போர்ல திடீர்னு உக்ரைன் பீரங்கி படை தாக்குதலை வந்து அதிகப்படுத்தும் போது, அதாவது போன வருடம் அப்போ அந்த ஷெல்ஸை எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பிடிபட்ட உக்ரைன் பீரங்கிகளில் பாகிஸ்தான் ஆர்டினன்ஸோடைய அம்யூனிஷன்ஸ் அங்கே இருந்துச்சு, அங்கே இருக்கக்கூடியது. ஸோ இவங்க நேரடியாக உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளும் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்தியாவோடைய ஆயுதங்கள் சில இதெல்லாம் சொன்னாங்க, அது நம்ம வேற சில நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு. அவங்கள் மூலியமா கை வாங்கியிருக்க கைமாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ரஷ்யாவுக்கு தெளிவாகவே தெரியும், நம்மளுடைய அப்படியே ஒரு கன்சைன்மெண்ட் இதுக்கு போனாலும் உக்ரைன் போனாலும் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான பாயிண்ட்ஸை கிராஸ் பண்ணி தான் போனோம். அந்த இடத்துல நமக்கு இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு டிரான்ஸ்பரண்டான உறவு இருக்கு. இப்போ இன்னொரு சம்பவம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் போய் காபூல்ல இறங்கி தாலிபான்களோட தலைவர்களோட சந்திக்கிறாரு.
எட்டு வருடத்துக்கு பிறகு ஈரானுடைய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்க போறாரு அப்படின்றது நடக்குது. எட்டு வருஷமா அந்த அளவுக்கு ஈரானுக்கும் ஆஹ், ஆப்கானிஸ்தானுக்கும் பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த மூணு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு iran மற்றும் ஆஹ், ஆப்கானிஸ்தானுடைய பார்டர், அது எல்லாமே ஓப்பன் பார்டர் தான். அங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. பல ஆப்கானியர்கள் இவங்களுடைய ப- இது சின்சிஸ்தான் பலுச்சிஸ்தான் சொல்லக்கூடிய இந்த பகுதிகளுக்கு வந்து வேலை பார்க்கறது, அப்புறம் அங்கிருந்து டீசல் பெட்ரோல் இது- இந்த இதை வந்து க- கடத்துறது, இது ஏன்னா ஓப்பன் பார்டரா இருக்கிறதுனால அதை எடுத்துட்டு போவாங்க, ஆப்கானிஸ்தானுக்கு எடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் அங்க இருக்கு. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அஹ், ஷியா இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஈரான்ல அங்க கணிசமான அளவுக்கு சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த பார்டர் பகுதிகளில். ஸோ இங்க சில மிலிட்டன் குரூப்ஸுமே இருக்கு. அதுக்கு ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆட்கள் போறதும் அதே மாதிரி ஆப்கானிய மக்கள் அதுக்கு சப்போர்ட் பண்றதுமான நிகழ்வுகள் நடக்கு. அதுதான் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. ரெண்டாவது, கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சத்துக்கு ஏ எட்டு லட்சம் பேர் ஆப்கானிய அகதிகள் இன்னமும் ஈரான்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அந்த அரசாங்கம் மாறிடுச்சு, தாலிபான்கள் உள்ள வந்துட்டாங்க. தாலிபான்கள் இந்த மக்களை கொல்ல மாட்டோன்ற கேரண்டியும் கொடுத்தாங்க. அப்படிலாம் அவங்க எதுவும் பெரிய விஷயத்துல லெவல்ல பண்ணல. அப்படி இருந்தும் இன்னும் எங்க நாட்டுல அகதிகள் இருக்காங்க, அகதிகளை எடுத்துட்டு அஹ், வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில நாங்க இல்லை அப்படின்றது தான் ஈரானோடைய இது. ஆப்கானி அரசாங்கம், அதாவது தாலிபான்கள் அரசாங்கம் இந்த அகதிகளை திரும்ப எடுக்கிறதுல அவங்க பெரிய லெவல்ல ஒன்றும் ஆர்க ஒரு ஆர்வம்லாம் காமிக்கல. இன்ஃபேக்ட் பாகிஸ்தான்ல இருந்து அவங்க ப- பஸ்தூனிஸ் திரும்ப வரும்போது கூட ஒரு பெரிய லெவல்ல அவங்கள வந்து ஒரு செட்டில் பண்ணக்கூடிய லெவல்ல இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுமே இல்லை. அதுவே ஒரு ஏழை நாடு தான், நூத்தி அறுபத்தெட்டாவது ஏழை நாடு. அப்போ இந்த இடத்துல ரெண்டாவது பிரச்சனை இருக்கு. மூணாவது பாத்தீங்க அப்படின்னா தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதுல வந்து ஹெல்மந்த் ரிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நதி இருக்கு, ஒரு ஆறு இருக்கு. அதோடைய நதிநீர் பங்கீடு, ஏன்னா வறட்சியான பகுதிகள் இது எல்லாமே. அப்போ வறட்சியான பாலைவனமா இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த வாட்டர் ட்ரீட்டி அப்படின்றது இதுவும் ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு. இந்த மூணு பிரச்சனையும் இவங்க நேரடியா உட்காந்து பேசியிருக்கிறாங்க, ஈரானோட துறை வெளியுறவுத்துறை அமைச்சரும் அஹ், தாலிபான்களோட அரசாங்கமும் சேர்ந்து. இதுல அஹ், ஆப்கானோடைய பிரதமர் ஹசன் அக்கூந்த் அவர்களையும் அதே மாதிரி அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்டர் அமீர் கான் மற்றும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் முகமது யக்கூப். ஸோ நல்லா கவனிங்க, பிரதமர், வெளியுறவுத்துறை ச- அமைச்சர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மூணு பேர் இருந்தாங்கன்னா அப்போ அதோடைய மீட்டிங்கோடைய ஒரு இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு அது ஒரு முக்கியமான மீட்டிங்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி iran தரப்புல தான் அவங்களுடைய வெளி வெளியுறவுத்துறை அமைச்சர் அரகச்சி அப்படின்றவர் வந்திருக்காரு. அவரும் பேசிட்டு என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்கான் iran உறவுல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நாங்கள் பார்த்துருக்குறோம். இது மாதிரி ஒரு முன்னு ஒரு ஒரு டைம் மேலே போவோம், ஒரு டைம் கீழே வரும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதாவது iran கொடுக்கக்கூடிய கணக்கு மூ முப்பத்தஞ்சு லட்சம் அகதிகள், மூணு புள்ளி அஞ்சு மில்லியன். ஆப்கான் சொல்றது ஒரு ஏழு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேரை நாங்கள் திரும்ப அனுப்புறதுக்கான வேலையை ரீபாட்ரியேட் பண்ணுற வேலையை நாங்கள் பார்த்துருக்கோம். இது சம்மந்தமாக நாங்கள் வந்து ஒரு ஒரு அஷூரன்ஸை தாலிபான்கள்ட்ட இருந்து கேட்குறோம். இவங்களை நாங்கள் மனித முறைப்படி நடத்துவோம், அவங்கள திரும்ப அனுப்பும் போதும் வண்டி வாகனங்களில் கரெக்டான ஒரு இதில் இது பண்ணுவோம், உடனடியாக எல்லாரையும் வெளியேற்ற மாட்டோம், ஒரு நாளைக்கு பத்து பஸ் இருபது பஸ் அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கு நாங்கள் திரும்ப வைக்கிறோம். அந்த மக்களை நீங்கள் திரும்பவும் எடுத்துக்கிட்டு கண்ணியமான முறையில் அவங்களுக்கு எந்த விதமான தாக்குதலும் நடத்தாமல் அவங்கள நீங்கள் இது பண்ணணும், அவங்க நீங்கள் டேக் கேர் பண்ணணும், நீங்கள் கேர் எடுத்துக்கணும் அப்படின்றது தான் இவங்க கொடுக்கக்கூடிய இது. ஆனால் இதில் இன்னொரு நல்ல விஷயம் கவனிச்சிங்கன்னா, இந்திய அரசாங்கமும் தாலிபான்களை ஒரு அதிகாரப்பூர்வமாக அங்கீ அங்கீகரிக்கலை. அதே மாதிரி ஈரானுடைய அரசாங்கமும் இப்போ வரைக்கும் அவங்கள வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அரசாங்கமாக அறிவிக்கலை. ஆனால் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, afghanistan பாகிஸ்தான் பாகிஸ்தானோட அந்த மக்ரான் கோஸ்ட் துறைமுகம் பலுச்சிஸ்தான்ல இருக்கு. afghanistan ல இருந்து வெளியில வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த துறைமுகத்தின் மூலியமா தான் வரணும், உள்ள வரக்கூடிய பொருட்களும் அது வழியா தான் வரணும், இல்ல பாகிஸ்தான் மூலியமா சாலை மார்க்கமா வரும். இப்ப பாகிஸ்தான் இந்த இந்த ஒரு போர்ட் ஆக்சஸை கட் பண்ணாங்க, நாளைக்கு afghanistan உக்கு கட் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த பக்கம் இருக்கக்கூடிய பந்தார் அப்பாஸ் போர்ட், ஈரானுடைய ஒரு மிக முக்கியமான துறைமுகம், அந்த இடத்துல இருந்து தான் ஆப்கான் வந்து உலக நாடுகளோட கனெக்ட் ஆக முடியும். ஸோ இந்த இடத்துல இந்த மூணு பிரச்சனைகளை கொஞ்சம் பேசி தீர்த்துக்கிட்டு கொஞ்சம் ப்ரக்மாட்டிக்காக யோசிக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ பொதுவாக afghanistan உக்கும் ஈரானுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ரெண்டு நாடுகளுமே அமெரிக்காவுடைய எதிர்ப்பை சந்திச்சவங்க. afghanistan ல இன்ஃபேக்ட் அமெரிக்க ராணுவம் இருந்து பெரிய தாக்குதல் நடத்தினதெல்லாம் பார்த்தோம். ஸோ ரெண்டுமே அமெரிக்காவை விரும்பாத ஒரு நாடுகள் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, ரெண்டுமே இஸ்லாமிய நாடுகளாக இருந்தாலும் இங்கே பஸ்தூனி நேஷனலிசம், அங்கே ஷியா இஸ்லாம். இது ரெண்டும் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா இருந்தாலும் அடிப்படையா அவங்களுக்கு சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள், அதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய பஸ்தூனிகள் மற்றும் சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள், கொஞ்சம் அந்த ஷியா மைனாரிட்டி, இந்த இடம் தான் பிரச்சனையே தவிர ஓவராலா இவங்க பாகிஸ்தான் அளவுக்கு ஒரு எதிர்ப்பு மனநிலையெல்லாம் வந்து இவங்களுக்கு ஆப்கானியர்களுக்கு ஈரானியர்கள் மேல கிடையாது. மூணாவது, இரண்டு நாடுகளுமே ஒன்று சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் கோஆப்ரேட் பண்ணாதான் இந்த நாட்டோடைய வளர்ச்சிகள் வளர்ச்சின்றது அதிகமாக இருக்கும். இப்போ தெஹரான் ஈரானுடைய தலைநகரம்ன்ற எல்லாம் தெரியும். இன்னைக்கு அந்த தெஹரான் தலைநகரத்தை ஃபர்தராக டெவலப் பண்ண முடியாமல் ஒரு புது தலைநகரத்தை afghanistan எல்லையை நோக்கி iran செய்யணும், புது தலைநகரத்தை உருவாக்கணும் அப்படின்றது அவங்களுடைய ப்ராஜெக்ட். அது வந்து வர்த்தக காரணங்களுக்காக மட்டுமே இல்லாமல் இராணுவ ரீதியாகவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு முடிவை வந்து இப்போ iran எடுக்கிறாங்க. இப்போ அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்ற போது இந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஆப்கானியர்கள் அங்கே வேலை செஞ்சாதான் அந்த ப்ராஜெக்ட்ல ஒரு ஒரு நல்ல ஒரு சீப்பாக இவங்களுக்கு ஒரு லேபர் காஸ்ட் வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து முடிக்க முடியும். ஸோ அந்த தேவையும் வந்து இந்த ஈரானுக்கு வந்து இருக்கு. இது தாண்டி இந்த இரண்டு நாடுகளுக்குமே ஒரு பொது எதிரி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். ஏன்னா இரண்டு நாடுகள் மேலேயும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த ரெண்டு நாடையும் சிறுமைப்படுத்தி தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த இரண்டு நாடுகளுக்குமே ஒரு நட்பு நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பாரதம். ஈரான் இந்தியாவுக்கு எந்த லெவல்ல பெரிய பெரிய பிரச்சனை கிடையாது. நம்ம இன்ஃபேக்ட் ஈரான் வந்து ஒரு முறை பண்டமாற்ற முறையில் கச்சா எண்ணெய் கூட வாங்கியிருந்தோம். ஈரானும் இந்தியாவும் ஒரு நல்ல உறவுல இருக்காங்க. அதே மாதிரி தாலிபான்களும் இந்தியாவும் ஒரு நல்ல உறவுல இருக்காங்க. ஸோ நட்பு அப்படின்றது பாரதத்தோட ஒரு இந்தியாவோட ஒரு காமனான ஒரு ஃபேக்டரா இருக்கு. எதிரி அப்படின்றது பாகிஸ்தானோட ஒரு காமனான ஒரு ஃபேக்டரா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இரண்டு நாடுகளுமே அமெரிக்காவுடைய அந்த ஆதிக்கத்தை பிராக்டிக்கலா பார்த்த நாடுகள் அப்படின்றதுனால ரெண்டு நாடுகளுமே சைனா கிட்ட இருந்தும் ஒரு தூரத்துல இருக்கணும் அப்படின்றத அவங்க பாக்குறாங்க. நாளைக்கு இங்கிருந்து போய் சீன அடிமைகளா பாகிஸ்தான் மாதிரி மாறிடக்கூடாது, ஒரு சீனாவோட ஒரு நாயா மாறிடக்கூடாது அப்படின்றதுல இந்த ரெண்டு நாடுகளுமே தெளிவா இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மீட்டிங்கை முக்கியமாக இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணது, இந்த ரெண்டு நாடுகளையும் ஒன்று சேர்ந்து பேச வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்தியாவுடைய நம்ம ஸ்ட்ராட்டஜிக் பாலிசி ப்ரக்மேட்டிக்காக இதெல்லாம் ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னு போனதுனால தான் இந்த பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த பேச்சுவார்த்தையை ஃபெசிலிட்டேட் பண்ணாங்க பாகிஸ்தானுடைய அரசாங்கம் மற்றும் அவங்களுடைய வெளியுறவுத்துறை, குறிப்பாக அந்த திங்க் டேங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதை உத்து பார்க்குறவங்க மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க. இது அவங்க எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா ஆப்கானிஸ்தானுக்கு ஈரான்ட்டு ஏதாவது பேசணும்னா பாகிஸ்தான் மூலியமாக தான் பேசி ஆகணும். அதே மாதிரி ஈரானுக்கும் afghanistan ஏதாவது பேசணும்னா பாகிஸ்தான் மூலியமாக தான் பேச ஆகணும். ஸோ எல்லாத்துக்குமே நடுவில் ஒரு புரோக்கர் மாதிரி இருந்து காசு சம்பாரிச்சிட்டு நல்லா எதுவுமே வேலையே செய்யாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த இன்னைக்கு அந்த நாட்டுக்கு இது ஒரு பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குது. இதை குலைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் அவங்க செய்வாங்க. இந்த நியூஸ் பப்ளிஷ் பண்ணி ஒரு ரெண்டு வாரத்தில் பாருங்க, ஈரான்லேயோ இல்லை ஆப்கானிஸ்தான்லேயோ இவங்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய எதிரியை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு சம்பவத்தை இவங்க செய்ய ட்ரை பண்ணுவாங்க. பட் இப்போ கிளியர் கட்டாக இந்தியாவுடைய ராஜதந்திர மூலம் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா afghanistan, iran, இந்தியா, ஒரு டாக்டிக்கல் லெவலில் ரஷ்யா, இந்த நான்கு நாடுகளுமே நாளைக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுவாங்க. இது ஒரு கூட்டணியாக ஃபார்ம் ஆகுமா, இதுக்கு ஒரு பேர் இருக்குமா அப்படின்னா ஒரு பேர் நிச்சயமா இப்போதைக்கு இருக்காது. ஆனால் ஆப்கானிஸ்தானை மெயின் ஸ்ட்ரீமில் கூட்டு வரதையும் அதே மாதிரி அமெரிக்க எதிர்ப்புலேருந்து iran தப்பிக்கணும் அப்படின்ற போது அமெரிக்காவுடைய ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய, குறிப்பாக ட்ரம்ப் அவர்களுடைய நண்பனாக இருக்கக்கூடிய இந்தியாவும் அவங்க பயன்படுத்தணும், லீவரேஜ் இது பண்ணணும்னு பார்ப்பாங்க. கிளியர் கட்டாக பாகிஸ்தான் இப்போ சைட் லைன் ஆகிட்டே வருது. இதை அவங்க மீடியா எக்ஸ்டென்சிவாக கவர் பண்ணியிருக்காங்க, நம்ம மீடியா கவர் பண்ணல. இந்தியாவுடைய ஒரு ஒரு மாஸ்டர் மூவ்ல இது ஒரு மிக முக்கியமான மூவ் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். எதிர்பார்க்காத ஒரு மூவ் தான் இது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.